வணக்கம், TRENDING TRADERS TAMIL. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்னத்தோட NIFTY BANK NIFTY என்ன நடந்திருக்கு, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேயா? இன்றைக்கி NIFTY பார்த்தீங்கன்னா 25,402 வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் மேலே போணுச்சு. மேலே போய் பார்த்தீங்கன்னா 25,481 வரைக்குமே வந்து மேலே போயிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வச்சிருந்த ஹையை கட் பண்ணி இன்றைக்கி ஒரு புது ஹை வச்சுருக்கு. 25,481 அப்படிங்கிற ஹை வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா 25,286 வரைக்கும் கீழே வந்திருக்கு. கீழே வந்துட்டு இன்றைக்கி க்ளோஸ் வந்து 25,377 வந்து NIFTY வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேயா? நம்ம நேற்றுக்கு வீடியோலேயே சொல்லியிருப்போம், 25,292 வரைக்கும் கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சு தான் இன்றைக்கி வந்து NIFTY வந்து வந்திருக்கு. மேலே இந்த ஹையை 25,445 கட் பண்ணால் கொஞ்சம் மேலே போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். பெருசாக மேலே போகலை, ஒரு அந்த ஹையை மட்டும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 50 பாயிண்ட்டுகள் மேலே போயிருக்கு. 25,481 அப்படிங்கிற ஹை வச்சுட்டு கீழே தான் வந்திருக்கு. ஓகேயா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு திங்கட்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வந்திருக்கு, மறுபடியும் மேலே போயிருக்கு, கீழே வந்திருக்கு, மேலே போயிருக்கு. ஒரு அப் அண்ட் டவுன் வந்து NIFTYயில் வந்து இருந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சைட்வேஸ் நடந்துச்சு. காலையில் ஒரு 10:45லேருந்து ஒரு 12:30 வரைக்கும் வந்து ஒரு சைட்வேஸ், நல்ல ஒரு சைட்வேஸ் நடந்து அந்த இடத்துல தான் ஒரு ஹை வச்சுட்டு அதுலேருந்து நல்லா கொஞ்சம் கீழே வந்துச்சு. ஓகேங்களா? நான் எப்படி NIFTY பார்ப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் கேண்டிலில் ஒரு ஹை வச்சுருக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி திங்கட்கிழமை ஒரு ஹை வச்சுருக்கு, 25,445 அப்படிங்கிற ஹை வச்சுருக்கு. அந்த ஹை கட் பண்ணும்பொழுது RSI என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்ப்பேன். இன்றைக்கி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த 25,445 அப்படிங்கிற ஹை வைக்கும் பொழுது RSI வந்து 64 இருந்துச்சு. ஓகேயா? இன்றைக்கி தான் வந்து அந்த ஹையை கட் பண்ணுச்சு. கரெக்டாக வந்து 10:30க்கு வந்து கட் பண்ணுச்சு. 10:30 கட் பண்ணும் பொழுது எவ்வளோ RSI இருந்துச்சுன்னா 65 இருந்துச்சு. ஓகேயா? அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு புது ஹை வைக்கும்போது 64 இருந்துச்சு. அதை விடவுமே வந்து இன்றைக்கி RSI வந்து அதிகமாக இருந்துச்சு. இப்படி இப்போ ஒரு ஹை வச்சுருக்க, அடுத்த ஹை கட் பண்ணும் பொழுது RSI வந்து அதை விட மேலே போணுச்சு அப்படின்னா அது வந்து ஃபர்தராக வந்து மேலே போகாது. ஓகேயா? அது வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து கீழே வரதுக்கு உண்டான வாய்ப்பு தான் இருக்குது. இப்போ இந்த ஹையை வந்து 25,445 வந்து இன்றைக்கி கட் பண்ணும் பொழுது RSI வந்து அன்னைக்கு வச்சிருந்த 64க்கு விட கீழே இருந்திருக்கணும். ஒரு 63 62 அந்த ரேஞ்சில் இன்றைக்கி இருந்துருந்துச்சுன்னா ஃபர்தராக இன்றைக்கி NIFTY வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி வேணுமா பாருங்கள். கண்டிப்பாக இது 100% வந்து நடக்குது. நம்ம டே கேண்டிலே வச்சு செக் பண்ணி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு தெரியுது. ஓகேங்களா? RSI வந்து ஒரு ஹை வச்சுருக்கும் பொழுது அந்த அடுத்து அந்த ஹையை கட் பண்ணும்பொழுது RSI வந்து கீழே தான் இருக்கணும். ஓகே, கீழே இருந்துச்சுன்னா ஃபர்தராக வந்து மேலே போகும். அப்படி இல்லை அப்படின்னா அதுலேருந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 25,500 வந்து அதிகப்படியான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு கால் சைடு. அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடிச்சுருந்தான். அடித்து 25,286 வரைக்குமே வந்து கீழே வந்துட்டு 25,377 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேயா? நாளைக்கு பார்த்தீங்கன்னா நியூஸ். ஓகேங்களா? நியூஸ் ப்ளஸ் வந்து எக்ஸ்பிரி டே. ஓகேங்களா? நிஃப்டினுடைய expiry. Okay, US Fed meet இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு ரொம்ப வலாட்டிலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மேபி நாளைக்கு வந்துட்டு NIFTY வந்துட்டு கேப் அப்புக்கே வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. 25,500க்கு மேலேயே வந்து ஒரு கேப் அப் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. சப்போஸ் கேப் அப் கொடுத்துச்சுன்னா அதுலேருந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் இருக்குது. பாசிட்டிவ் நியூஸாக இருந்துச்சுன்னா நாளைக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்து மேலே போக வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் நெகட்டிவ் நியூஸாக இருந்துச்சு அப்படின்னா 25,000 கட் பண்ணும் பொழுது NIFTY வந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஓகேயா? அதுக்கப்புறம் வாங்க இன்றைக்கி BANK NIFTY பார்ப்போம். BANK NIFTY இன்றைக்கி எக்ஸ்பிரி ட்ரேட் நல்லா இருந்துச்சு இன்றைக்கி BANK NIFTY. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி BANK NIFTY மேலே போயிருக்குது. NIFTY வந்து கீழே வந்திருக்கு. இந்த நாள்லேருந்து கடைசியாக திங்கக்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சைடு வைஸ்லேயே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு BANK NIFTY. இன்றைக்கி அந்த சைடு வைஸை கட் பண்ணிருச்சு. ஓகே, கட் பண்ணி கொஞ்சம் நல்லாவே மேலே போயிருக்கு. ஒரு 700 பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து இன்றைக்கி BANK NIFTY வந்து மேலே போயிருக்குது. ஓகேயா? ஓப்பன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி BANK NIFTY 52,185 வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆகிட்டு பெருசாக கீழே வரவே இல்லை. 52,161 வரைக்கும் வந்திருக்கு. அதே 15 மினிட்ஸ்னுடைய ஃபஸ்ட் கேண்டில் தான் நேற்றுனுடைய லோ. அதுலேருந்து கொஞ்சம் நல்லாவே மேலே போய் 52,948 வரைக்கும் வந்து BANK NIFTY வந்து மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு 52,750 வந்து இன்றைக்கி வந்து BANK NIFTY வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேயா? நாளைக்கு பேங்க் நிஃப்டியும் அதே போல் தான் கேப் அப் ஆக வாய்ப்பு இருக்குது. கேப் அப் ஆனிச்சு அப்படின்னா கேப் அப் வந்து 53,000க்கு மேலே தான் வந்து கேப் அப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பே வந்திருக்கு. ஒரு 300 பாயிண்ட்ஸ் அப்படிங்கும்போது ஒரு ஈஸியாகவே வந்து ஒரு கேப் அப் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 53,000க்கு மேலே வந்து கேப் அப் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி கேப் அப் ஆகிட்டு சப்போஸ் அப்படியே மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. சப்போஸ் கேப் டவுன் ஆனிச்சுன்னா 52,000 கீழே கட் பண்ணும்பொழுது தான் BANK NIFTY வந்துட்டு கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஓகேயா?
எல்லாத்துக்குமே தெரியும், நாளைக்கு வந்து யூஎஸ் வந்து ஃபெட் மீட்டிங். ஓகே, அது பார்த்தீங்கன்னா இந்தியன் நேரப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு 12:30 அந்த மணி வாக்கில் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. ஃபெட் மீட் வந்து ஆரம்பமாகுது. 12:30க்கு ஃபெட் மீட் வந்து ஆரம்பமாகுது. இதில் வந்து 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 2 மணி போல் வந்து ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஓகேயா, இது பார்த்திங்கன்னா ரேட் கட் பார்த்தீங்கன்னா 25 பேசிக் பாயிண்டில் இருந்து 50 பேசிக் பாயிண்ட் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேயா, இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ட்ரேடர்ஸ்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 50 பேசிக் பாயிண்ட் வந்து 50 பேசிக் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மெஜாரிட்டியான ட்ரேடர்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஓகேயா, சப்போஸ் இந்த எதிர்பார்ப்பு வந்து ஃபுல்ஃபில் ஆகாட்டினா யூஎஸ் மார்க்கெட் வந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பும் வந்து இருக்குது. ஓகேயா, அப்படி யூஎஸ் மார்க்கெட் அடிச்சிட்டானா நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டும் வந்து அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேயா, நாளைக்கு வந்து இந்தியன் மார்க்கெட் வந்து அதிகப்படியான வலாட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். யூஎஸ் ஃபெட்மேட் இருக்குது, நாளைக்கு எக்ஸ்பிரியும் கூட. அதனால வந்து கொஞ்சம் கவனமாக வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் TRENDING TRADERS Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.